ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே வந்து நல்ல மழையாக இருக்குது. உங்கள் இடத்துலையும் வந்து நல்ல மழையாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். மழை மட்டும் இல்லை, நைட்டெல்லாம் ஆச்சுதுன்னா நல்ல குளிராகவே இருக்குது. ஈவினிங் ஸ்டார்ட் ஆனாலே நல்ல குளிராக இருக்குது. இப்போ சில்லுன்னு நம்ம ஒரு சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். சேல் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது சைனா டால் தான். சைனா டால் வந்து நல்லா பார்க்கும்போதே நல்லா பச்சை பச்சைன்னு புஷ்ஷியாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லா பிளான்ட்ஸுமே வந்து நல்ல புஷ்ஷியாக தான் இருக்குது. சின்ன பிளான்ட்ஸ்லேருந்து இந்த மாதிரி சைஸு, இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து நல்ல ஹைட்டில் ஒரு 2.5 3 அடி ஹைட்டில் வரக்கூடிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. பெரிய பிளான்ட்ஸு எல்லாமே நல்ல புஷ்ஷியான பிளான்ட்ஸு. வீட்டுக்குள்ளே இன்டோரில் வந்து ஒரு மரம் மாதிரியான ஒரு செட்டப்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற எல்லாருமே கண்டிப்பாக இந்த சைனா டாலை வந்து வாங்கி வைக்கலாம். அந்த சைனா டாலை பார்த்த வரையில் நாங்கள் இப்போ வச்சிருக்கிறது வந்து இன்டைரக்டாக லைட்டு கிடைக்கிற இடத்துல தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வைக்கும்போதே வந்து நல்ல க்ரோத்து கிடைக்குது. நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இன்டோராக செட் பண்ணுறதா இருந்தால் வீக்லி ஒன்ஸ் வந்து டைரக்ட் வெயில் காமிச்சிட்டு உள்ளாடி எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளாடி வைக்கும்போதே இது லீஃப் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியும். ஷைனிங்காக மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கு அப்படி பிளாஸ்டிக் லீஃப் மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளாடி வைக்கும்போது கண்டிப்பாக வந்து பிளாஸ்டிக் லீஃப் மாதிரி இருக்கும். இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வீட்டுக்குள்ளாடி நீங்கள் வைக்கிறீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து வெளியில் டைரக்ட் வெயில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளாடி வச்சுக்கோங்க. அப்போ வந்து சைனா டாலில் சின்ன சைஸ் முதல் பெரிய சைஸ் வரை அவைலபிளாக இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ஃபிலோட்ரெண்டன் பாரிசோடி வேரிகேட்டடு. நல்ல சூப்பரான வெரைட்டி. அதுவும் இல்லாமல் கிளைம்பிங்கில் போகக்கூடிய வெரைட்டி. இந்த லீஃப் வந்து ஒரு வேரியேஷன் வரும். இந்த மாதிரி டார்க் கலரும் இந்த மாதிரி ஒயிட் கலர் மாதிரியான ஒரு வேரியேஷன் வரும். இந்த வேரியேஷன் நமக்கு கிடைக்கணும்னா இன்டைரக்ட் பிரைட் லைட்டில் தான் வைக்கணும். இதோட பெரிய பிளான்ட்ஸ் தான் இங்கே இருக்கிறது. நான் வந்து ஷேடான இடத்துல தான் வச்சுருந்தேன். அப்போ இந்த வேரியேஷன் வந்து எனக்கு கிடைக்கல. 1-2 லீஃபில் வந்து இந்த மாதிரி வேரியேஷன் எனக்கு கிடைச்சிது. ஆனால் இது பாருங்க, இது வந்து புதிய லீஃபாக இருக்குது. ஆனால் அந்த வேரியேஷன் இன்னும் வரல. இப்போ தான் வந்து நான் இங்கே பிரைட் லைட்டு கிடைக்கிற இடத்துல மாற்றி வச்சேன். பாருங்க, இது வந்து நல்ல பெரிய பிளான்ட்ஸாகவே வளர்ந்துச்சு. ஆனால் அந்த வேரியேஷன் வராமல் இருக்குது. இதில் வந்து ஏரியல் ரூட்டு நல்லாவே வந்திருக்கு. இந்த மாதிரி சூப்பராக கிளைம்பிங்கில் போகிற வெரைட்டி தான். லீஃபுமே வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அப்படியே செடி மாதிரி படர்ந்து படர்ந்து போகும். ஆனால் லீஃப் வந்து நல்ல நீளமாக ஹார்ட்டின் ஷேப்பில் அம்பு மாதிரி அப்படி நீளமாக கூர்மையாக போயிருக்கு. ரொம்ப சூப்பரான வெரைட்டி இது. இதோட சின்ன பிளான்ட்ஸ் தான் நான் வந்து ஃபஸ்ட் இப்போ காமிக்கிறது. இதோட சின்ன பிளான்ட்ஸ் தான். நல்ல புஷி பிளான்ட்டு. இது வேணும்னு சொல்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபிலோட்ரெண்டன் பிரசீல். அப்படியே நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அப்படியே மணி பிளான்ட் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து மணி பிளான்ட் கிடையாது. லீஃபோட மிடில் இந்த மாதிரி நம்ம பார்த்தோன்னா ஒரு மாதிரி எல்லோ ஷேடு வந்திருக்கும். ஆனால் லீஃப் பார்க்குறதுக்கு அப்படியே மணி பிளான்ட் மாதிரியும் அதே மாதிரி தான். நீங்கள் அந்த லீஃபு பார்த்தீங்கன்னா ஏரியல் ரூட்டும் ஹேங்கிங்கில் வர மணி பிளான்ட் வெரைட்டி இருக்குல்ல, அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் மணி பிளான்ட்டை விடையும் ரொம்ப சூப்பரான வெரைட்டி. ஸ்பீடாகவே உங்களுக்கு வளரும்.
நம்ம மணி பிளான்ட் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காது, கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும், கொஞ்சம் மெல்லிசானது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஈஸியாகவே ப்ரொப்பகேட்டும் பண்ணலாம். நம்ம மணி பிளான்ட் எப்படி ப்ரொப்பகேட் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஈஸியாக இதையுமே வந்து ப்ரொப்பகேட் பண்ணலாம்.
ரொம்ப சூப்பரான பிளான்ட்டு, ஹார்டின் ஷேப்பில் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அது மாதிரி பார்க்குறதுக்கு லீஃபுமே அந்த வெற்றிலை இலை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வெற்றிலை கொடியோட இலை மாதிரி அப்படி சூப்பராக வந்திருக்கு. நல்ல ஒரு எல்லோ கலர் வேரியேஷன் வந்த ஒரு லீஃப் வந்திருக்கு இதில். இது வேணும்னு சொல்கிறவங்க வந்து உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட பேர் வந்து ஃபிலோட்ரெண்டன் பிரேசில்.
நம்ம இந்த சேல் வீடியோவில் வந்து வீட்டுக்கு அமைதியும் சந்தோஷமும் அதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் மைண்டும் தரக்கூடிய, வீட்டில் வந்து மரம் மாதிரி ஒரு லுக்கு தரக்கூடிய ஒரு சைனாடால பார்த்தோம். புஷ்ஷியாக இருக்கக்கூடிய சைனாடால பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து பெரிசோடி வேரிகேட்டட் அதோட லீஃபும் பிளான்ட்டும் பார்த்தோம். மூணாவதாக வந்து நம்ம வந்து மணி பிளான்ட் மாதிரியான மணி பிளான்ட் இல்லாமல் வரக்கூடிய ஃபிலோட்ரெண்டன் வெரைட்டியில் வரக்கூடிய ஃபிலோட்ரெண்டன் பிரசில் பார்த்தோம். எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த 3 பிளான்ட்ஸில் வந்து எந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணுமோ அது மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் நான் வந்து வீடியோவில் வந்து கொண்டு வராத இன்னும் பிளான்ஸ் நிறைய இருக்குது. நம்ம கேட்டலாகை ஒன்று செக் பண்ணுங்கள். ரேட்டு நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு ரேட்டு வந்து எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கும். யாராக இருந்தாலும் கேட்டலாகை செக் பண்ணுங்கள். அதில் வந்து ரேட்டும் அதோட அதே மாதிரி தான் வந்து பிளான்ட்டோட சைஸுமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாராக இருந்தாலும் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you. மா பாய்.